உண்மையான பக்தி என்பது ஒரு நல்ல மனைவிக்கு கணவன் மீது இருக்கிற காமம், ஒரு தாய்க்கு குழந்தை மேல இருக்கின்ற அன்பு, ஒரு ஏழைக்கு பொருள் வேண்டுமே என்ற ஆசை, இது மூணு சேர்ந்தா எவ்வளவு வலிமையோ அதுதான்டா பக்தி. அதுதான் பக்தி. இன்னும் வைணவம் சொல்லும், காமமிகு காதலன் கலவிதனை நினைக்கின்ற ஏமமிகு கற்புடையாள் போல. ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையில அவர்கள் அனுபவிக்கிற இன்பத்தை வெளியே சொல்ல முடியாது. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வெளியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அது மாதிரி ஆண்டவனுக்கு எனக்கு இருக்கிற நேசம் அப்படி உள்ளூர புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கணும். வெளியே சொல்லக்கூடிய சாதாரணமா இருக்கக்கூடாது. சாதாரண விஷயத்தை தான் வெளியே சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான விஷயமான அதெல்லாம் உனக்கு எதுக்கு பேசாம சொல்ல மாட்டோம். அது மாதிரி இறைவன் மேல வைக்கிற பக்தி நமக்கும் அவனுக்கும் தெரிந்தால் போதும். ஊருக்கெல்லாம் போய் நான் தான் பக்தி, நான் தான் சாமியார்னு சொல்ல வேண்டாம். அப்படி சொல்றவன் சாமியாரே இல்லை. அதனால இங்கேயும் அந்த குழந்தை இவன் என்றே இவன் என்கிட்டயே இருக்கான், அவனோடு கூட அவன் சொந்த குழந்தை சொல்றது நாதன் நாமம் நமசிவாயவே. இது வேற ஒண்ணு வேண்டாம்பா. காதலாகி, காதல்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு ஏற்படுவது மட்டும் காதல் இல்லை, அம்மாவுக்கும் பிள்ளைக்கு ஏற்படுவதும் காதல், ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்கும் ஏற்படுவதும் காதல், அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஏற்படுவதும் காதல். இந்த காதல் என்பது பரிசுத்தமான அன்பு. இப்ப அந்த காதலுக்கு அர்த்தம் வேற. ராமாயணத்துக்கு தான் அதுக்கு அர்த்தம் தெரியும். பரதனை சொல்லும் போது ராமன் சொல்லுவான் கோசல கிட்ட, அம்மா உன் காதல் திருமகன் துங்க பங்கமில் குணத்து எம்பி பரதனே துங்க மாமுடி சூடுவன். கோசல கிட்ட உன்னோட காதல் மகன் இருக்காங்க, அன்புக்குரிய மகன் அந்த பரதனுக்கு. அப்பா மகனுக்கு காதல். அங்கே குகப்பெருமானிடத்துல வரும்போது தீரா காதலன் என்று கருணையில் மலர்ந்த கண்ணன். சீதை கிட்ட சொல்றான், சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி இவன் யார் தெரியுமா? தீரா காதலன். அப்ப நண்பனுக்கும் காதலன். அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது காட்டப்படுகிற அன்புக்கு பேர் தான் காதல்னு பேர். எதிர்பார்ப்போடு தொடுப்பதற்கு பேர் காமம்னு பேர். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல, சினிமா தியேட்டர்ல நடக்கிறதெல்லாம் காதல் இல்லை, அது காமம். உடம்புக்காக செய்யப்படுகிற காமம், அல்லது பணத்துக்காக செய்யப்படுகிற காமம், அல்லது பதவிக்காக செய்யப்படுகிற காமம், அது காதலே அல்ல, காதலே அல்ல. அதனால இங்கே சொல்லுகிறதுக்கு காதலாகி கசிந்து இறைவன் மீது வைப்பதும் காதல் தான். பரிசுத்தமான அன்பு கசிந்து கண்ணீர் மல்கி சொல்லும் போதே அப்படியே நீங்க எல்லா கோயிலுக்கும் போகலாம், எல்லா கோயிலுக்கும் போகலாம், எல்லா சுவாமியும் வணங்கலாம். ஆனால் உனக்கென்று ஒரு தெய்வம் இருக்கணும். அந்த தெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்ப? எப்படி கண்டுபிடிப்ப? திருவண்ணாமலைக்கு போற, சிதம்பரத்துக்கு போற, செங்கச்சேரி அம்மன் கோயிலுக்கு போற, முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு போற, எல்லா இடத்துக்கும் போற. எந்த சுவாமி எனக்கு உகந்தது? எந்த கோவிலுக்கு நீ போகிற போது உன்னை அறியாமல் கைகூப்பி என்ன கேட்கணும்னு கூட தெரியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் தானா வருகிறதோ அதுதான் உன் இஷ்ட தெய்வம்.
எல்லாருக்கும் உண்டு. கண்டிப்பா எல்லா இடத்துலயும் வராது. சில இடத்துல இப்படின்ட்டு வந்துருவோம், சில இடத்துல கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வருவோம், சில இடத்துல நமஸ்காரம் பண்ணுவோம், சில இடத்துல அந்த புடவை நல்லா இருக்கேன்னு பார்ப்போம், சில இடத்துல அம்மனுக்கு போடுற நெக்லஸ் நல்லா இருக்கேன்போம். இதெல்லாம் உண்டு. ஆனா எந்த இடத்துல எதுவுமே இல்லாம பார்த்த போது பார்த்துட்டே இருந்து கண்கள்ல இருந்து கண்ணீர் விம்மி விம்மி வருகிறதோ அதுதான் உன் தெய்வம். அங்க எதுவும் கேட்க தோணாது, அங்க எதுவுமே கேட்க தோணாது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டமுற்றும் தருவோய். நான் என்ன கேட்கணும்னு உனக்கு தெரியும், எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும். அது அவன் போக்கிலே விட்டுருக்கேன். அதே மாதிரி இவருடைய மனசுல அந்த இறைவன் இறையடி நிழல் இருக்கும் போது அவருக்கு சுகமா தோன்றியது. ஈசன் எந்த இணையடி நிழலே, ஒண்ணுமே அவர் ஒண்ணும் துன்பமே பண்ணல. வைராக்கியம் தான் தேவை. நான் சொல்றேன்னு உங்களுக்கு வச்சுக்கலாம், ஆரோக்கியம் போலாம், அது ஒரு இழப்பே அல்ல. கால் இல்லாதவன் வாடல, கண் இல்லாதவன் வாடல, வாழலாம். ஆனா மனசு மட்டும் விட்டுட்டோம்னா வாழ்க்கையில என்ன இருந்தாலும் வாழ முடியாது. மனசுல ஒரு வைராக்கியம் வேணும். அந்த டாக்டரே சொன்னார், எங்க நடப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கே இல்லை, உங்களுக்கு எதுக்கு அது இருக்கணும், எனக்கு இருக்கு. நான் நடக்கிற நம்பிக்கை உனக்கு எதுக்கு? நான் நடக்காத இருக்கிற வரைக்கும் உனக்கு ஆசை, எனக்கு நம்பிக்கை இருந்தது. எதுக்கு சொல்றேன்? நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அனுபவத்துல தெரிஞ்சுக்கணும். மனசை மட்டும் விட்டுறவே கூடாது. இது இன்னையோட போச்சு நாளைக்கு என்ன, இது இன்னையோட போச்சு நாளைக்கு. தெரு கடிச்சுதா 24 மணி நேரம் தான் நிக்க, 12 மணி நேரம் ஆயிடுது. சரி, அது பாட்டு வச்சுக்கிட்டு கடை, நீ பாட்டு வச்சுக்கிட்டே கடை, நான் பாட்டு வேலை பேசுவோம். உடம்போட கால் வலிக்கிறா காலோட பேசு, வலிக்கிறியா ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப மேடையில உட்கார்ந்துருக்கேன், வலிச்சாலும் மருந்து தடவ முடியாது, ஊருக்கு போய்தான் பேசாம உட்கார்ந்து அடக்கு அடக்கும், சத்தியமா அடக்கும். இது வரை ஐயோ வலிக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் அது மிஞ்சும். அதனால மனசுல ஒரு வைராக்கியம் வேணும். அது நாவுக்கரசர் கிட்ட நீங்க தேவார திருவாசகம் படிக்கிறது பேர், அதுல இருந்து என்ன கத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதை வாழ்ந்து காட்டு. அதை நான் தைரியமா சொல்லுவேன். உண்மையிலேயே வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் இன்னைக்கு நான் சிரிச்சுட்டே தான் இருக்கேன். இதுக்கு கீழே நான் எந்த பிரச்சனையும் அனுப்பினதே இல்லை. ஒரு பெண் சந்திக்க முடியாத பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கேன், ஒரு பெண் அடைய முடியாத புகழையும் அடைஞ்சிருக்கேன். ஆனா ரெண்டுக்கு காரணம் என் மனசுதான். இன்னைக்கு உங்ககிட்ட உட்கார்ந்து அம்மா வந்தியான்னு இத்தனை பேர் சந்தோஷமா கேக்குறீங்கன்னா, இந்த மேடைக்கு நான் வர்றதுக்கு என்னை யாரும் தூக்கி விடல, யாரும் சிபாரிசு பண்ணல. அதுக்கு மாறா வட்டத்தை கீழே வைக்கலாம் நினைத்தாங்க. இறைவி ஒத்தி தான் தூக்கி வச்சா இன்னைக்கு யாராலையும் என்னை தடுக்க முடியல. மனசுதான் காரணம். அது மாதிரி குட்ட குட்ட குனியக்கூடாது. மனசுல ஒரு வைராக்கியம் வரும். அதுக்குத்தான் இந்த வேதங்கள், தேவாரம், திருவாசகம், அனுபூதி இத்தனையும் தான். மனசு துயராற்றில் உழலாதே, இசைமிகு சடாட்சர முதலாலே இகமர சௌபாக்கியம் அருள்வாகி வசனம் மிகவேற்றி அலையாதே. இது திருப்புகழ். இங்க அவர் சொன்னார், அவருக்கு அதை ஒண்ணுமே பண்ணல. பாம்பு கடிச்சா கூட, பாம்பு கடிச்சது நீ நினைக்காம இருந்தேன்னா விஷம் ஏறாது. உண்மையிலேயே சாதாரண ஒரு முள்ளு குத்திட்டாலும் பாம்பு கடிச்சிட்டு பாம்பு கடிச்சிட்டு நினைச்சா அந்த பயமே வியாதி பாதி பீதி பாதி. அதேதான் இங்க நமக்கு கற்றுக் கொடுக்கிற சிவசக்தி என்னன்னா, உனக்கு தைரியம், தன்னம்பிக்கை, இறைவன் என்னோட இருக்கான், நான் சாகணும்னு முடிவு பண்ணா என்னை காப்பாற்ற யாராலையும் முடியாது, நான் வாழணும்னு முடிவு பண்ணா என்னை சாகடிக்க யாராலையும் முடியாது, இது அவன் சித்தம் என்று அவன் கையில கொடுத்துருக்கா, அவன் தலையை போட்டு பிச்சுக்குவான், இல்ல கொண்டு போறதா விட்டுறதா, காப்பாத்துறதா விடுறதா, கவலை அவனுக்கு. முட்டை முட்டை பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கே, அவன் தலையில பாரத்தை போட அவர் செஞ்சார். அப்ப என்ன பண்ணாங்க, சுண்ணாம்பு சரியில்லை போல கல்லுல, இதெல்லாம் நடந்தது, கல்லுல அவரை போட்டு கட்டி கடலுக்குள்ள எரிஞ்சிட்டாங்க. சும்மா இருந்தாலும் மிதந்து வந்துடலாம், கல்லுக்குள்ள போயிடும், தண்ணிக்குள்ள போயிடும். இதேதான் அந்த கடலூருக்கு பக்கத்துல திருவதிகை கடலேறிய குப்பம்னா இந்த ஊர் இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. அங்க அவர் என்ன செஞ்சார், ஒண்ணும் பண்ணல, துடுப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கை காலு எல்லாத்தையும் வச்சு பெரிய பாறையோட கட்டிட்டாங்க. சொற்றுடை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தி கைதொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. என கல்லுல போட்டு வச்சாலும் எனக்கு துணையாவது நமசிவாய. நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோ ஏமாப்போ பிணியறியோ நரகத்தில் இடப்படும் தாமார்க்கு குடியல்லா சங்க நன்கு குழை சேர்க்காத கோமாக்கே ஆளாயினி கொய்மலர் சேவடியிலே குதறினேனே. நான் யாருக்கு அடிமை இல்லடா, அவனுக்கு தான் அடிமை. அந்த தன்னம்பிக்கை வேணும். வளைஞ்சு கொடுக்க கூடாது. தர்மத்துக்கு வளைஞ்சு கொடுக்கலாம், அதர்மத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாது. அது யாரானாலும் சரி, உன்னுடைய ஆபீசர் ஆனாலும் சரி, உன் வீட்டுக்காரர் ஆனாலும் சரி, உன் மாமனார் ஆனாலும் சரி, உன் பையனானாலும் சரி, நீயே ஆனாலும் சரி, அதர்மத்துக்கு வளைந்து கொடுக்க. நீ செய்யறது தப்புன்னா தாராளமா மன்னிப்பு கேட்கலாம். நீ செய்யறது தப்பு இல்லைன்னா நிமிர்ந்து நிக்கணும். ஆண்டவன் மேல பாரம், நாம் அவனுக்கு தான் நான் அடிமை. தாமார்க்கும் குடியல்லா சங்கனல், அவன் யாருக்கு அடிமை இல்லை. அப்பேற்பட்ட கோமார்க்கே ஆளாயினி கொய்மலர் சேவடியினை.